அப்படியா? சரி போய் சாப்பிடு. அதான் இப்போ வந்துட்டல்ல, சாப்பிடு. பிஜு ஹாய் சொல்லியிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அபிஷேக் அண்ணா ஹாய் சொல்லியிருக்கீங்க. சரி பாய்ப்பா, பாய். கார்த்திக் TN72 சாப்பிட போகிறேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? நியூ சப்ஸ்கிரைபர் அக்கா. Thank you தேங்க்யூப்பா. எந்த ஊர்ப்பா நீங்கள்? நெல்லையா? சரி ஓகே ஓகே, அதுலேயே வருது. பாய் பாய் பாய், போய் சாப்பிடு போ. ராஜீவாணி ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? திருநெல்வேலியா? இப்போ சென்னையில் இருக்கீங்களா? சென்னையில் எங்கே இருக்கீங்க? நான் சாப்பிட போகிறேன்னா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னை பேருந்து நிலையத்தில் பெங்களூர் செல்கிறேன். அப்படியா? ஓகே ஓகே, அதான் சொன்னீங்களா? டைம் என்னன்னு தெரியல, லைவ் கட்டாய் கட்டாய் வருது. சிக்னல் இல்லையா தெரியல. அப்படியாண்ணா? ஸ்வீட் அல்வா செய்வீங்களா? Okay okay. நாங்கள் சென்னை தாம்பரம் பக்கத்தில் கோவிலம்பாக்கம். ரெண்டு பசங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. அண்ணா வந்து பிளம்பர் அண்ட் எலக்ட்ரிக்கல் ரெண்டுமே செய்கிறாங்க. பாலா அண்ணா, நாங்கள் சாம்பார் சாதமும் பீட்ரூட் பொரியலும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் நான் சாப்பிட போகிறேன். யோசாஃப் ஃபஹத் ஓகே.
Thank you, thank you. பாய்ப்பா. ஒர்க்கை பாருங்க. எதுக்கு ஓகே? குல்சன் கேமர் ஹலோ சொல்லியிருக்கீங்க அண்ணா. ஹலோ, சாப்பிட்டீங்களா? பித்துபாய் தக்கோர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. பின்ட்டு பாய். Thank you அண்ணா. தம்பி ஹாய் சொல்லியிருக்கீங்க. பின்ட்டு பாய் ஹாய். ஹாய் சொல்லியாச்சு, பாய் சொல்லியாச்சு. பாலாண்ணா ஹாய் சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டீங்களாண்ணா?